Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நெத்திலி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி 1 கிலோ நெத்திலி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாருங்கள், பார்க்கவே நல்லா அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ண மீனில் வந்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நெத்திலி மீன் குழம்பு செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கி மண் சட்டிலையும் செய்ய போகிறோம். இப்போ வந்து 50 ml வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்ந்தா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு 8 தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து பச்சை மிளகா ஒரு 6 எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு 50 கிராம் தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இப்போ வந்து வெங்காயம் கூட சேர்த்து, வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு 50 கிராம் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டாக. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கெட்டி கொடுக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கலன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கின உடனே இப்போ 4 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஏன்னா அரைச்சி சேர்த்தாதே நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிடைக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி உள்ள பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது தனியாக பவுடர் வீட்டிலே அரைச்சது. இது வந்து சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே இதில் சேர்ந்துருக்கும். அதனால் நான் தனித்தனியாக போடாமல் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுனால அப்படியே போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனோடனே புளி கரைசல் வந்து தேவையான அளவு சேர்த்து நல்லா தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு நல்லா இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு அரை மணி நேரம் மீனை வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள்லாம் போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ அந்த மீனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மீன் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு ஒரு 5 நிமிடம் வந்து குறைவான தீயிலே நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா பார்க்கல தெரியுது, ஓரெல்லாம் என்ன பிரிஞ்சு வந்திருக்கு. மீன் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எடுத்து நல்லா வெந்துருச்சு மீன். அந்த இப்போவே பாதி உடஞ்ச மாதிரியே இருக்குது. இதுதான் இதுக்கு சரியான பதம். இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து மண் சட்டி தான். அடுப்பு ஆஃப் பண்ணாலும் கூட அது கொதிச்சுட்டே தான் இருக்கும். இது காம்பினேஷன் இட்லி, தோசை, சாப்பாடு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட எது கூட வச்சாலும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.